நாங்க டெவலப் பண்ண வேண்டியது. சரி, இஸ்லாமிய அறிவு நோக்கங்கள் பாரம்பரிய இஸ்லாமிய கலைகளையும் பிற்பட்ட சமகாலங்களில் வளர்ச்சி கண்டுள்ள இஸ்லாமிய கலைகளையும் பற்றிய போதிய விளக்கங்களை பெறுதல். ரெண்டு விஷயங்கள் பேசுறாங்க, பாரம்பரிய இஸ்லாமிய கலை, தற்கால நவீன இஸ்லாமிய கலை. இப்ப நவீன உலமாக்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய புத்தகங்கள் வெளியாக்கப்பட்டது, நிறைய புக்ஸ்கள் எழுதப்பட்டது, நிறைய கருத்துக்கள் ஷேர் பண்ணப்பட்டது. அப்ப ரெண்டு அறிவினுடைய கம்பேரிசமும் எங்களுக்கு இருக்கணும், ஒப்பீட்டு அறிவும் இருக்கணும். முதலுடைய அறிவு என்ன, இப்ப என்ன நடக்குது. எங்கட உட்கார்ந்து கொண்டு நாங்க மதரசாக்க உஸ்தாதாக இருக்கக்கூடியவங்க, மத்த மத்த இருக்க இருக்கக்கூடியவங்க, நாங்க ஏன் இதை படிக்கணும் என்று சொல்றோம் என்று கேட்டா, நாங்க அப்டேட் இல்லாதினால நாங்க என்ன செய்யறோம்டா, அந்த ஃபிக்ஹ வந்து அப்படியே வச்சுக்கிறோம். இன்ன வரைக்கும் நாங்க மதரசாவில் இருக்கக்கூடியவங்க இல்ல மாஷா அல்லாஹ் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேரை தவிர ஒப்பிட்டு ஆய்வு நடத்தி மதரசாவுல பாடம் நடத்துறாங்க ரொம்ப ரேர். சும்மா சொல்லுங்களேன், என்ன நடத்துறாங்க? இன்னும் அல் புர்ரு பில் புர்ரு அஷ்ஷாயிரு ஃபி ஷாயிர் தான் பிஷாயிர் தான் நடக்குது பாடம். நான் சொல்ற சரியா இல்லையா? இப்ப அந்த காலகட்டத்திலேயா நாங்க வாழ்றோம். அதை படிச்சு கொடுக்க வானாம் என்று சொல்லவும் இல்லை, அது பிழை என்று சொல்லவும் இல்லை, அது வானாம் ஒதுக்குங்க என்று சொல்லவும் இல்லை. அதை அடிப்படையாக வச்சு அடுத்த லெவல பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அளவுக்கு உள்ள கெப்பாசிட்டி உலமாக்க நாங்க வளர்த்திருக்கணும். இப்ப மார்க்கெட்டிங்ல என்ன இருக்குது, இப்ப பிசினஸ் எப்படி செய்யறாங்க, இப்ப ஆன்லைன் பிசினஸ் நடக்குது, கோல்ட் காயின் பிசினஸ் நடக்குது, பிரமிட் பிசினஸ் நடக்குது, எக்கச்சக்கமான பிசினஸ் உடைய மாடல்கள் இப்ப வந்துட்டு. வேற எது ஹலால் எது ஹராம், இப்ப பைனான்சியலுடைய விஷயம் எப்படி பேய்த்து கொண்டிருக்குது, இப்ப எக்கனாமிக் லெவல் எப்படி பேய்த்து கொண்டிருக்குது, இப்ப பொன்ஸ் என்று பேசுறாங்க, டிபெஞ்சர்ஸ் என்று பேசுறாங்க, இதெல்லாம் என்ன தெரியாது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? ஷரீஅத்துடைய இல்ம கிதாபுல் புயோ சுத்த சூனியம். நான் பேசுறது சரியா இல்லையா? மோசால எல்லாரும் மோதனாக்கள் தானே. அப்ப ஒரு பெரிய ஒரு பாடம் முஆமலா, பெரிய ஒரு பாடம், அத்தனை கன்செப்டுடைய அடிப்படையே முஆமலா பை ஃபிக்ஹுல் பை பேசி வச்சுக்குது. ஆனா அந்த அவ்வளோத்தையும் எடுத்து தற்காலத்துல ஒப்பிட்டு பார்த்து பாடம் நடத்துனா அந்த பிள்ளை சும்மா யோசிங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா படிக்குங்க, எவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்கள். மதரசால வரக்கூடிய எவ்வளவு எவ்வளவு அப்டேட்டோட பிள்ளை வருங்க. இப்ப வெளியே வந்து விட்டா இப்ப கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாது. இப்ப அதனால என்ன செய்யறேன்னா எல்லா புதியவைகளும் அட்ராக்டிவானதாக இருக்குது, கவர்ச்சிகரமானதாக இருக்குது. அவன் அவன் அறியாமலே மார்க்கத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு அதோட என்ன செய்யறான், சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறான். நஞ்சுகளோட கலப்படங்களோட என்ன செய்யுது, நாங்க சேர்ந்து பயணிக்க தயாரா இருக்கிறோம். ஏன் உள்ளுக்கு அந்த சமூகத்தை காட்டுப்பட இல்லை.
நான் சொல்ற எல்லா கருத்தையும் ஏற்றுக்கொள்ள சொல்ல இல்லை, வேற என்ன சொன்ன தாராளமாக இந்த இடத்துல பேசலாம், நாம தான் நிற்கிறோம். இப்ப இதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனை, விளங்குது? அப்ப அந்த காலத்துடைய அறிவு தற்காலத்துடைய வளர்ச்சி எவ்வளவு தூரம் பேத்திக்குது எங்கிறத கம்பேரிசம் எங்களுக்கு இருக்கணும். இது இருந்தா எங்களால முன்னேற்றம். அடுத்தது சமகால சூழலுக்கேற்ப இஸ்லாத்தின் தூதை முன்வைக்கும் தெளிவை பெற்றுக் கொள்ளுதல். இப்ப கரண்ட்லி இஸ்லாத்தை எப்படி கொடுக்கலாம் மக்களுக்கு, இப்ப இஸ்லாத்தை எப்படி சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க. இப்ப இந்த பிரசன்டேஷன் மெத்தட் எல்லாம் இப்ப இப்ப சமூகத்துல எங்கட சமூகத்துல வளர்ந்த ஒரு மெத்தட். இதுக்கு முன்னால அப்படி ஒன்றும் இல்லையே. இப்ப கூப்பிட்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு ப்ரொஜெக்டாக மாஷா அல்லாஹ்னு நடத்துறாங்க. எத்தனையோ தெளிவான கன்ஃபரன்ஸ்கள் நடத்துது, எத்தனையோ விடயங்கள் செஞ்சு கொண்டு போறாங்க. ஒரு தெளிவு. அப்ப நவீனமயப்படுத்த கருவிகளை இஸ்லாத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்? இஸ்லாத்தோட்டு தூரமாக தேவையில்ல, இஸ்லாத்தை மாத்த தேவையில்ல, சட்ட திட்டங்களை மாத்த தேவையில்ல, எல்லாத்தையும் வானாமண்டு புதிய கலாச்சாரத்தை கொண்டு போயிட்டு ஒன்றை திணிக்க தேவையில்ல. இஸ்லாத்தை முறையான கருவியினூடாக நவீனமயப்படுத்தணும்னா எங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னா கொடுக்கலாம். நாங்க இன்னும் பழசாக்கி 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 வச்சு பதா அல் இஸ்லாமு கரீபன் சயாவுது கரீபா, அது அப்பையும் பழசி இப்பயும் இப்பையும் பழசி. அடுத்த இஸ்லாம் பற்றிய முழுமையானதும் மொத்ததும் மொத்தமானதுமான பார்வையே பெறல். அப்ப எங்களுக்கு சில சில கன்செப்டுகள் ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு முழுமையா இஸ்லாம்ண்டா என்னங்கிற பேசிக் என்ன செஞ்சு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு இக்கனா வரக்குள்ள எப்படி பதில் சொல்லலாம்ங்கிற பேசிக் அறிவு, மொத்த மொத்தமான நாலேஜ் எங்கிட்ட என்ன செய்யணும். அடுத்த இஸ்லாமிய கற்கைகளின் விசாலத்தையும் தொடர்ச்சியான கற்றல் அறிவுத்திறனையும் உணர்தல். அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நாங்க போறதுக்கு, இஸ்லாத்தை அடுத்தடுத்த ஃபீல்டுக்கு போறதுக்கு நாங்க முயற்சி செய்யறது. வரலாறு, வரலாற்றினூடாக சமகால நிலைமையை பிரிதல் புரிதல். முதலாவது வரலாறு ஏன் படிக்கணும், கரண்ட்லி என்ன சிச்சுவேஷன் நடந்து கொண்டிருக்குதுங்கிறத நாங்க புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டாவது வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து பாடம் கற்றல். முன்னால என்ன நடந்துச்சு, அதுல என்னத்தை நாங்க எடுத்துக்கொண்டோம் என்கிறது எங்களுக்கு இருக்கணும். அடுத்தது இறந்த காலத்தை புரிந்து நிகழ்காலத்தை விளங்கி எதிர்காலத்துக்கான திட்டங்களை வகுத்தல். இப்ப வரலாறு தெரியாட்டி இங்க கோட்டை விட்டுருவோம். சும்மா சொல்றேன், ஒரு சமூகத்துடைய வீழ்ச்சி இதனால தான் இஸ்லாத்துடைய வீழ்ச்சி சரிவு நடந்திருக்குது என்றத்தை ஐடென்டிஃபை பண்ண இல்லைண்டா, அந்த ரீசன் அந்த காரணம் எங்களுக்கு தெரிய இல்லைண்டா, அதே காரணத்தை நாங்க என்ன செய்வோம், கரண்ட்லி செஞ்சு கொண்டிருப்போம். அங்க நடந்த அதே வீழ்ச்சி என்ன செய்யும், எங்களுக்கு தெரியாம ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போக எங்களை சமூகம் ரபுழுது. இப்ப திருப்பி உட்கார்ந்து யோசிப்ப நாங்க எங்க போல விட்டோம் சொல்லி வேலை இல்ல. அப்ப வரலாறு ஏன் படிக்கிறோம்? இறந்த காலத்தை என்ன செய்யுது, அடுத்த காலத்தை நாங்க சரிப்படுத்துறதுக்காண்டி. மானிடவியல் கலைகள், மானிடவியல் கலைகளின் தொனிப்பொருளாக இருப்பவன் மனிதன், இஸ்லாத்தின் தொனிப்பொருளாக இருப்பவனும் மனிதனே. இந்த வகையில் மானிடவியல் கலைகளின் அடிப்படைகளை கற்று மனிதனை அவனது நடத்தை கோலங்கள், பலம், பலவீனங்கள் முதலியனவற்றை புரிந்து அவனை வெற்றிகரமான அணுகும் ஆற்றலை பெற்றுக் கொள்ளுதல். இன்றைக்குள்ள பிரச்சனை ஹியூமனை ஹேண்டில் பண்றது.
ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் பில்டிங் இன்றைக்கு இல்லை. அது எல்லா பக்கத்துலையும் தான். மஸ்ஜித் இமாம் பள்ளியுடைய நிர்வாகம் ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. உஸ்தாதுமார்கள் மல்சாவுடைய நிர்வாகம் அல்லது உஸ்தாதுமார்கள் உஸ்தாதுமார்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. உஸ்தாதுமார்கள் மாணவர்கள் ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. உம்மா வாப்பா ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. கூட்டாளி நண்பர்கள் ரிலேஷன்ஷிப் பில்டிங் இல்லை. எல்லாத்துலயுமே சரி. நாங்க யாரோட பழகிறோம்? ஹியூமன்ஸோட பழகிறோம், மனிதர்களோட பழகிறோம். எங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்களோட உணர்வுகளை நாங்க எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி நாங்க பேசுறது, எப்படி நாங்க நடந்து கொள்றது, ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் எப்படி ஹேண்டில் பண்றது, ஒரு முடிவை நாங்க எப்படி எடுக்கிறது எல்லாம் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், நாங்க தெரிஞ்சிருக்கணும். விளங்குது? அப்ப நீ தேவைங்கிறது எங்களோட சமூகத்துல பெருசி. நாங்க போறதுக்கு தயார் இல்லை. எங்களோட அடுத்த ஜெனரேஷன் எப்படி போகுங்கிறதே தெரியாது. இவ்வளவு தேவை எங்களோட சமூகத்துக்கு என்ன செய்யுது? உலமாக்கள் நாங்க எங்களோட நகர்வுடைய தேவை இவ்வளவு தூரம் எங்களுக்கு இருக்குது எங்கிறத விளங்கப்படுத்தினாங்க. அது ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். அந்த ஜும்மாவிலையும் சில நிறைய விஷயங்கள் பேசினாங்க. விளங்குதா? அடுத்தது ஆஹ் அடுத்தது பேசிக்கொண்டு வந்த அப்ப மானிடவியல் கலைகள்ல இது குறிப்பாக ஒரு விஷயம் தான், குறித்த கலைகளில் உள்ள கோளாறுகளை அடையாளம் காணுது. இப்ப ஆக முக்கியமாக நானும் விரும்புறது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு ஆலிம் ஒரு துறை சார்ந்தவராக இருக்கணும். ஒரு ஆலிம் ஒரு ஃபீல்ட்ல துறை சார், ஒரு ஆலிம் ஒரு டாக்டராக இருக்கணும், ஒரு ஆலிம் ஒரு என்ஜினியராக இருக்கணும், ஒரு ஆலிம் ஒரு வியாபாரியா இருக்கணும், ஒரு ஆலிம் ஒரு சைக்காலஜிஸ்டாக இருக்கணும், ஒரு ஆலிம் ஒரு ஆர்கிடெக்சராக இருக்கணும், ஒரு ஆலிம் ஒரு பைலட்டாக இருக்கணும். ஏன் ஆலிம் பிளஸ் அதை சேர்க்கிறோம்? ஆக முக்கியமான விஷயம் இந்த இது குறித்த கலைகளுடைய கோளாறுகள் ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் மடமத்தனமே இது, மெடிசின் உட்பட சைக்காலஜி உட்பட. பொதுவாக ஈமான் இல்லாம ஏண்ட ஃபீல்டை நான் சொல்றேன், நான் டிகிரி கம்ப்ளீட் பண்றேன், ஏண்ட ஃபீல்டு ஒரு இல்ம் இல்லாம, ஒரு அறிவு இல்லாம, ஒரு மார்க்கத்துடைய ஒரு பற்று இல்லாம ஒரு சைக்காலஜி படிச்சானண்டா என்ன போது அவன் இஸ்லால வெளியே போய் நாஸ்திகனா போயிடுவான். இஸ்லாம் என்னென்ன கன்செப்ட் எல்லாத்தையும் ஹராமாக்கி பச்சை ஹராம் என்று சொல்லி தூரமாக்கி வச்சுதோ அத்தனையும் அவன் ஹலாலாக்கி வச்சுக்கிறான், அத்தனையும் ஹலாலாக்கி வச்சுக்கிறான். அப்ப நாங்க சும்மா ஒரு இல்மோட அந்த ஃபீல்டுக்கு போகக்கூடிய நேரத்துல அது எவ்வளவு விடயங்கள் இருக்குதுன்றது விளங்குது. சும்மா சொல்லுங்க, ஒரு இல்ம் இல்லாம ஒரு அவாம் பெய்த்து ஒரு சாதாரண நிலைமையில பெய்த்து ஒருத்தருக்கு ஒரு ஃபீல்டை படிக்கக்குள்ள அது அப்படி என்ன செய்வாரு, என்ன செய்வாரு, உள்வாங்கி கொள்வாரு. அவன் ஹராமாக்கப்பட்ட அவ்வளவுத்துக்கும் ஹலாலாக்கி அவன் வாதிடுவான் நின்று கொண்டு, இல்ல இப்படித்தான் சார் அது சரி அப்படின்னு நிற்பான். எனக்கு அதை நோக்கி ஒரு கூட்டம் நகர்ந்து கொண்டு போகுது. இது புதிய புதிய கலாச்சாரங்கள், அது பேசி வேலை இல்லை, அது தனியா தலைப்பு. இந்த எங்கட ஊர்கள் எங்கட கலாச்சாரங்கள் ஸ்ரீலங்கா எல்லாம் நல்லா எடிக்ட் ஆகி கொண்டு போகுது. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால அதில் விளைவுகள்லாம் பார்க்கலாம். ரொம்ப மோசமான சில கன்செப்டுகள் உருவாக்கப்பட்டுச்சு. அது எல்லாத்தையுமே என்ன செய்யும், இந்த கலைகள் ஹலால் ஆக்கி வச்சு ஆகுமாக்கப்பட்டு இது எஜுகேஷன் என்று படிக்கிறான்.
அப்போ ஒரு ஆலிம் ஒரு இல்மோட ஒரு இடத்துக்கு போகக்கூடிய நேரத்துல அதுல இருக்கக்கூடிய ஜஹாலத் என்ன செய்தி இல்லாமலாகுது அந்த இல்மண்ட பிரகாசத்தால். ஒரு ஆலிம் ஒரு துறைக்கு போக இல்லைண்டா அந்த மடத்தனம் அந்த கலையில என்ன செஞ்சுக்குது, அப்படியே இருக்குது. இப்ப நான் சைக்காலஜி எப்படி படிக்கிறேன்? இஸ்லாமிக் சைக்காலஜி, இஸ்லாமிக் கன்செப்ட், குர்ஆன் ஹதீஸோட ரிலேட்டட் ஆக்கி. எனக்கு தியரியோ கோட்பாடோ தேவையில்லை. இப்ப நான் இந்த இடத்துல இந்த ஃபீல்டை படிக்க இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொருத்தர் படிக்கிறாண்டா அவர் என்னத்தை படிக்க பாரு? குர்ஆன் ஹதீஸையும் ஓதியா சைக்காலஜி படிப்பார். சிக்மன் ஃப்ரை, வில்ஹம் வுண்ட், இவங்களோட தியரிஸ் தான் அப்படியே போகும். தியரி தேவைதான், இல்லை என்று சொல்லல. பட் இப்ப நாங்க ஒவ்வொரு கன்செப்ட் படிக்கக்குள்ள இப்ப இது ஹதீஸோட குர்ஆனோட கனெக்டட் ஆகுது ஒவ்வொரு. அடே செல்லதானே இப்படி நடந்தாங்களே, அடே குர்ஆன் எல்லாம் இப்படி சொல்லுகிறானே, இப்படி சொல்லுகிறானே, இப்படி சொல்லுகிறானே, அவ்வளவு போயிட்டு அங்க சேருது. இப்படித்தான் எல்லா ஃபீல்டும். பட் இல்ல எங்கக்குள்ள மடமை நாங்க சுமக்க தயாரில்லை. இதுக்கு யாரை சுமக்கணும்? இந்த ஃபீல்டு இருந்தா எங்கட பயான் எப்படி இருக்கும், எங்கட கைடன்ஸ் எப்படி இருக்கும், எங்கட வழிகாட்டல் எப்படி இருக்கும், எங்கட பர்சனாலிட்டி எப்படி இருக்கும், எங்களோட எங்கட எங்கட தொடர்பு எப்படி இருக்கும் அடுத்தவர்களோட. நாங்க ஒன்றை நோக்கி மட்டும் குந்திட்டு இருக்க வேண்டிய சிச்சுவேஷன் வருமானு கேட்டா வராது. நாங்க ஏன் ஒரு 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 சைடு ஒரு சைடை மட்டும் நாங்க புடிச்சு தொங்கி கொண்டிருக்கிறோம்? அதை விட்டா எங்களுக்கு வேற கொப்பு என்ன இருக்கா அண்டு கேட்டா என்ன இருக்கா இல்லையா? நாங்க ஒன்றை பிடிச்சி ஊன்றுகோலா இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன? பைனான்சியலுடைய விஷயத்துல. ஏ நாங்க போயிட்டு ஒரு கம்ப்யூட்டர் தட்டினா பிள்ளையா ஹராமா? நாங்க கிராஃபிக் டிசைன் செய்யலாதா? நாங்க அக்கௌண்ட் பார்க்க இல்லாதா? நான் சும்மா கேட்கிறேன். நாங்க சைக்காலஜி படிக்க இல்லாதா? நாங்க இன்ஜினியரிங் ஃபீல்டு போக இல்லாதா? நாங்க ஒரு லோ செய்ய இல்லாத? ஒரு உண்மையான ஒரு லோவாக ஒரு லோயராக எங்களால் இருக்க இல்லாதா? நான் கேட்கிறேன், ஒரு ஆலிம் ஒரு லோயர் அந்த சுபஹானல்லாஹ் பேரை குறைக்க இருக்கலாம். கட்டாயம் என்ன செய்யணும்? ஒரு துறை சார்ந்த ஒரு ஃபீல்டுக்கு நாங்க போகணும். ரைட். அறிவியல் விஞ்ஞானங்கள், சமகால வாழ்க்கை போக்கை புரிதல், அறிவியல் கலையினூடாக மார்க்கத்தின் நம்பகத்தன்மையை நிரூபித்தல் ஆக முக்கியம். அறிவியல் கலையினூடாக மார்க்கத்தின் நம்பகத்தன்மையை நிரூபித்தல், அது அந்த நாலேஜ் எங்களுக்கு பில்ட் பண்ணும் ஷரியத் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆனது எங்களுக்கு சொல்லித்தரும். அது இல்லைண்டா எங்களுக்கு ஒரு ஒரு யாரோட ஒரு அறிவாளியோ அல்லது ஒரு கேம்பஸ்ல இருக்கிற பொடியன் அல்லது ஒரு கிராஜுவேட் அல்லது ஒரு பிஹெச்டி முடிச்ச ஒருத்தர், அவருக்கு இதெல்லாம் தெரியும், ஒரு பிலோசபிக்காரர் ஆகிறார் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஆகிறார், அவர் பேசக்கூட எங்களுக்கு பதில் சொல்லிக் கொள்ள அமையும். அவர் சொல்லக்கூடிய அத்தனை சித்தாந்தங்களுக்கும் எங்கட கால் கண் தலைக்கீழ தானே. ஏன் ஏன் எங்கட பதில் இருக்கான்னு கேட்டா என்ன பதில் இல்ல.
அப்ப சைக்காலஜி படிச்சா அந்த படிப்பு என்ன செய்யுது, என்ன இன்னும் ஷரியத்துல ஸ்ட்ராங் ஆக்குது, ஈமான்ல ஸ்ட்ராங் ஆக்குது. அடே இவ்வளவு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே சொல்லி தந்துட்டாங்களப்பா, எவ்வளவு அழகான மார்க்கம், பில்ட் பண்ணுது, ஸ்ட்ராங் ஆக்குது. அடுத்தது இத்துறையில் காணப்படும் பிழையான கருத்துக்களை இனம் காணுதல். ஏற்கனவே நம்ம பேசுறது எல்லா ஃபீல்ட்லையும் வந்து ஒரு சைட் ஜஹாலத்துடைய மிகப்பெரிய சைடு ஒன்று என்ன செய்யுது, கட்டாயம் இருக்குது. அது ஷரியத்துடைய இல்மாலதெல்லாம் எங்களுக்கு வெளியே கொண்டு வரலாம், இல்லாட்டி இல்லை. நடைமுறை விவகாரங்கள் பற்றி சமகால உலகிலும் இஸ்லாமிய உலகிலும் நடைபெறும் நிகழ்ச்சியை விளங்குதல் கட்டாயம். கரண்ட்லி என்ன நடக்குது, இஸ்லாமிய வேர்ல்ட்ல என்ன நடக்குது, நம்முடைய உலகத்துல என்ன நடக்குது, இந்த பலஸ்தீனுடைய பிரச்சனை என்ன நடக்குது, இந்த ரபா ரபா ஆண்டு போட்டாங்க, என்ன சாமான் அது, ஏன் அங்க கொண்டு போயிட்டு வைத்தாங்க, அப்படியே எல்லா போர்டர் என்ன, எங்க இருந்து பிரச்சனை ஆரம்பிக்கப்படுது, யார் அவனுங்க, என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க, அதுக்கு இயக்கமா ஹமாசுடைய இயக்கம் வேலை செய்யுது, அதண்டா என்ன, சமகால கரண்ட் சிச்சுவேஷன் என்ன, ஆழம் என்ன, எங்களுக்கு கட்டாயம் என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். இஸ்லாமிய உலகமும் தெரிஞ்சிருக்கணும், எங்கட உலகமும் தெரிஞ்சிருக்கணும். வரலாறுகள், சவால்களையும் சந்தர்ப்பங்களையும் அடையாளம் காணுதல், பலம் பலவீனங்களை மதிப்பீடு செய்தல், இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது. சவால்கள் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன. நாளைக்கு ஒரு ஒரு ஆக்டிவிட்டி செய்வோம் இன்ஷா அல்லாஹ், குரூப் ஆக்டிவிட்டி, அதுல நிறைய விஷயங்கள் பேசலாம். அடுத்த சமகால முன்னுரிமைகளை விளங்கி செயற்படுதல், இலங்கை மண்ணின் தேவைகளையும் முன்னுரிமைகளையும் புரிந்து கொள்ளுதல். அப்ப இலங்கை மண்ணின் தேவை முன்னுரிமைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுடைய பிரஜை என்ற வகையில எனக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இது, நாட்டுக்காண்டி பொறுப்பிக்குது. ஆட்சி செய்யக்கூடியவர்களை மையப்படுத்தி இல்லைங்கிற நாடு நல்ல விளைக்கும். அவை இன்றைக்கு நாளைக்கு அரசியல் வைப்பாங்க, அடுத்தது வேற ஒருத்தர் செய்வார், அந்த கதிரைக்கு வருவார். அது இல்லை எங்கட நாடுங்கிறது. நாங்க என்ன செய்யறோம், முஸ்லீமாக எங்களுக்கு சில சந்தர்ப்பங்கள் தந்து நாங்க இங்க வாழ்றோம் என்ற வகையில, ஒரு பிரஜை என்ற வகையில நாங்க நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைப்பாடுகள், உணர்வுகள் எல்லாமே இருக்குது. அதை பத்திய நாலேஜ் எங்களுக்கு என்ன செய்யணும் இருக்கிற நாட்டுப்பற்று என்கிறது கட்டாயம் இருக்கிற ஹுப்புல் வத்தன் என்கிறது தனியொரு பாடம், அது ஃபிக்ஹுல் முவாத்தனால வரும். அடுத்தது மொழிகள் பற்றிய ஒரு தாஇ பெற்றிருக்க வேண்டிய தகமைகளுள் தொடர்பாடல் திறன் முக்கியமானது. இந்த வகையில் ஒரு தாஇ தனது மொழியாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல எத்தனையோ ஸ்கில்ஸ்கள் வருது உள்ளுக்கால, விளங்குதா? அது நாளைக்கு இன்ஷால்லா என்னென்ன ஸ்கில்ஸ் இது உள்ளுக்கால வரும்ங்கிறது தலைப்புகளாக மட்டும் இன்ஷால்லா போகும். அடுத்தது குறிப்பாக தான் தொடர்பாடலுக்கு பயன்படுத்தும் மொழியின் புலமை பெற்றிருத்தல். என்ன எங்களோட அசல் லாங்குவேஜோ அதுல எங்களுக்கு உரிய கெப்பாசிட்டி என்ன செய்யணும் இருக்கணும், எப்படி பேசலாம், என்ன வார்த்தையில நாங்க யூஸ் பண்றது என்கிற மொழித்திறன் எங்களுக்கு இருக்கணும். அடுத்தது இஸ்லாத்தின் மூல மொழி என்ற வகையில் அரபு மொழி அறிவை வளர்த்து கொள்ளல் வேண்டும். லுகத்துல் ஜன்னா.
எனவே அதனுடைய மொழி தேவை எங்களுக்கு இருக்குது. திறன்கள் நோக்கம். ஒரு தாயி தனது பணியை வினைத்திறன் மிக்கதாகவும் விளைத்திறன் மிக்கதாக அமைத்துக் கொள்ளும் நோக்கத்தோடு மின் திறன்கள் உட்பட காலத்துக்கு தேவையான மற்றும் பல திறன்களை வளர்த்துக் கொள்ளல் வேண்டும். இன்னைக்கு எல்லாம் இருக்குதுன்னு வைங்களேன், மாஷா அல்லாண்டு பொறுப்புணர்ச்சியை விளங்கியிருக்கிறார். அவர் ஆலிமண்ட வகையில் அவருக்கு பொறுப்புணர்ச்சி விளங்கப்பட்டது. நம்ம நேரத்துல ஃபர்ஸ்ட் பேசின ஸ்லேட். ரெண்டாவது, அவர் ஒரு நல்ல ஒரு அறிவாளியாம் நாலேஜபிள் பேசணும் இருக்கிறார். நல்லா படிச்சுக்கிறாரு, துறை சார்ந்த வரைக்கிறார், இன்னும் படிச்சு கொண்டிருக்கிறாரு, படிக்கக்கூடிய நல்ல கெப்பாசிட்டி மீது அடுத்தடுத்த கட்டத்துக்கும் போறாரு. ஆனா இதுல மிஸ்டேக் விட்டுட்டாரு. எதுல? இங்க ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ள இல்லை. எல்லா விஷயமும் இருக்குது பேச தெரியாது, எல்லா அறிவும் இருக்குது என்ன செய்ய தெரியாது, பேச தெரியாது. எல்லா அறிவும் மீது ஸ்டேஜ் ஃபியர் இருக்குது. மிம்பர் மேடையில ஏறதுக்கு அசா பிடிச்சாலே கை நடுங்குது. பேசுறது ஒரு பத்து பேரை வச்சு அவருக்கு பேசிக்கொள்ளே இல்லாது. விளங்குதா? எல்லா அறிவும் இது ஒரு முடிவு எடுத்துக்கொள்ள டிசிஷன் மேக்கிங் இல்லை. எல்லா அறிவும் இது ஒரு ப்ராப்ளம் சால்விங் தெரியாது. ஒரு பிரச்சனை வரக்குள்ள அவருக்கு எதை எப்படி சிக்கலை தீர்த்து கொள்ளலாம் என்ற அறிவு இல்லை. எல்லா அறிவும் இது ஒரு ஆர்கனைசேஷன் சிஸ்டம் தெரியாது. ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு நிர்வாகத்திறனை எப்படி கொண்டு போறது தெரியாது. எல்லா அறிவும் இது ஒரு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஒட்ட இல்லை. அப்ப அந்த ரெண்டும் இருக்குது. அதோட பிளஸ் இது இருந்தா தான் என்ன செய்யலாம், நாமளும் வளரலாம், நம்மளும் ஒரு இடத்தை போய் உட்காரலாம், சமூகத்துக்கும் எங்களால என்ன பொறுப்போ அதை போயிட்டு என்ன செய்யும், சரியாக சேரும், சரியாக சேரும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்கில்ஸ்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அம்பையே சொன்னாங்க, குதிரை விளையாட்டுக்கள்ல நபி அவங்க உற்சாகப்படுத்தினாங்க. இந்த விஷயங்கள்ல மொழியை படிக்க சொன்னாங்க. போயிட்டு நாற்பது நாளையா படிச்சுட்டு வந்தாரு, போயிட்டு படிச்சுட்டு வர சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் நபி அவங்க ஸ்கில்ஸ்களுக்காக வேண்டி நபி அவங்க பயன்படுத்தினாங்க. சஹாபாக்களை முன்னுரிமை கொடுத்தாங்க, படிச்சு கொடுத்தாங்க. நபி அவங்க படிச்சாங்க. அந்த சமூகத்தை சொசைட்டி என்ன செஞ்சாங்க, அப்படி உருவாக்குனாங்க. ஈமானோட திறன்களோட உருவாக்கப்பட்ட ஒரு கட்டி அமைக்கப்பட்ட சமூகம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தனி மனிதரால் அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை என்ன செஞ்சுச்சு, கட்டி அமைக்கப்பட்டுச்சு. நபியவங்களோட கோல், நபியவங்களோட விஷன், நபியவங்களோட இலக்கு, நபியவங்களோட முகாமைத்துவம், நபியவங்களோட மனித மேலாண்மை. சுபஹானல்லாஹ், சும்மா அடிச்சு பாருங்க, H R M in Islamic perspective. அல்லாஹ் அக்பர், பந்தி கணக்குல பார்க்கலாம் வரலாறு எப்படி எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்ணினாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். நபியவங்களோட இலக்கு எப்படி, ஃபத்துஹு மக்கா எப்ப போட்ட கோல், கிஸ்ராவும் கைசரும் வெற்றி கொள்ளப்படணும்னு சொல்லி நபியவங்க எப்ப போ போட்டாங்க பிக்சர், அதுக்கு எப்படி முன்னுதாரணம் சொன்னாங்க, எப்படி சஹாபாக்கள் நம்பிக்கையை உண்டாக்குனாங்க, அந்த காப்பு எப்ப நபியவங்களால வாக்குறுதி அளிக்கப்பட்டது, நபியவங்களோட இலக்கு எவ்வளவு தூரம், நபியவங்களோட பரப்பு எவ்வளவு தூரம், நபியவங்க இங்க இருந்து ஹிஜ்ரத் செஞ்ச முறை, சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பிளான். பார்க்கலாமா இதெல்லாம்?
எங்க மக்க மதீனா எங்க இது தங்குன இடம் இங்க இது எங்க பெய்த்துட்டு எங்க ரிப்பீட் போனாங்க. சுபஹானல்லாஹ், வரலாறுகளை படிச்சு ஆச்சரியமான, வரலாறு படிச்சா ஆச்சரியமான. அப்ப இதெல்லாம் என்ன செய்யணும்? உலகத்துடைய கலைகளை படிச்சு ஜாயின் பண்ணி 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 ஷரியாத்தின் ஊடாக நாங்கள் மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்குது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.